உம்மை உயர்த்துகிறோம். ராஜாதி ராஜாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். பரலோக தேவனே, உம்மை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. அப்பா, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே, ஹல்லேலூயா. ஒருவரும் சேராத ஒளியில் வாசம் பண்ணுகிறதான எங்கள் தேவாதி தேவனே, உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் ஆண்டவரே இந்த அதிகாலை வேளையில பிரஸ்தாபப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாமம் மகிமைப்படட்டும். எங்களை ஒரு விஷயம் ஆண்டவரே, உம்முடைய துதியின் அபிஷேகத்தினால ஆண்டவரே துதியின் ஆடையை அணிந்து ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற அனுபவத்திற்குள்ளாக ஆண்டவரே நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக, மகிமைப்படுவதாக, மகிமைப்படுவதாக. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. சில பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம் என்று சொல்லி நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே, ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும், ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. இணை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். கழுவிய நிறுத்தினீரே, சத்திய தேவன் நீரே. கனமகிமை செலுத்தியே நான் என்றும் தொழுதிடுவோம். கனமகிமை செலுத்தியே நான் என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். இரண்டு மூன்று பேர் இந்த நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இரண்டு மூன்று பேர் இந்த நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இருப்பேன் என்றவர் நமது தேவன், இருப்பேன் என்றவர் நமது தேவன். இருகரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம், இருகரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவரெந்தன் சங்கீதமானவர். வானவர் கிறிஸ்தேசு நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோம். வானவர் கிறிஸ்தேசு நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோம். வருகையில் அவரோடு இணைந்து என்றும், வருகையில் அவரோடு இணைந்து என்றும் வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றிடுவோம். வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றிடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம். இந்த காலை வேளையில அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 2-3 பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடுகிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று வாக்கு பண்ணப்பட்ட பிரசன்னத்தினாலே ஆண்டவரே எங்களை நீர் நிரப்புவீராக. ஹல்லேலூயா. எங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுவீராக ஆண்டவரே. நீர் வாசம் பண்ணத்தக்கதாய் ஆண்டவரே, நீர் விரும்பத்தக்கதாய், நீர் மகிழத்தக்கதான ஆண்டவரே ஆராதனையாக இந்த ஆராதனை இருக்கட்டும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் உயர்த்த வந்திருக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. உம்முடைய அன்பு பெரியது ஆண்டவரே.
உம்முடைய இரக்கம் பெரியது, உம்முடைய கிருபை மாறாதது. ஹல்லேலூயா. உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழியாதே. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையினாலே ஹல்லேலூயா நீர் சொன்னதெல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே நீர் நிறைவேற்றுகிறதான தேவன். ஓ ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி ராஜா. ஓ ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி. எலியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. எலியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உமை விட்டு எங்கோ நான் சென்ற போதும், உமை விட்டு எங்கோ நான் சென்ற போதும், என்னை தேடி என் பின்னே வந்தீரையா. என்னை தேடி என் பின்னே வந்தீரையா. மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது அன்பை. மண்டிடுவே உம் பாதத்திலே, மண்டிடுவே உம் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, துணையாளரே ஆராதனை. நீரென் மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரையா. நீரென் மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரையா. கடுங்கோபத்தால் என்னை கொல்லாமலே, கடுங்கோபத்தால் என்னை தள்ளாமலே, மீண்டும் என்னை சேர்த்து கொண்டீரே, மீண்டும் என்னை சேர்த்து கொண்டீரே. மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ அன்பை, மண்டியிடுவேனும் பாதத்திலே, மண்டியிடுவேன் உம் பாதத்திலே. நன்றி ராஜா, உம்முடைய அன்பை ஒரு நாளும் நாங்கள் மறந்து போகாதபடி ஹல்லேலூயா பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்கள் வாழ்க்கையும் எங்களுடைய முடிவுகளும் எங்களுடைய சிந்தை எல்லாவற்றிலும் உம்மை ஆராதிக்க தேவ ஆவியானவர் நீர் கிருபை பாராட்டுவீராக. கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நாமம் மகிமைப்படுவதாக, நாமம் உயர்த்தப்படுவதாக. தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம், நாமத்தை மாத்திரம் உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த விடியல் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த நாளுக்கென்று கர்த்தர் நமக்கு தருகிறதான வார்த்தை நாம் தியானிக்கலாம்.
பிரசங்கி 3வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனம், எல்லாருக்கும் தெரிந்த வசனம்தான். அதனுடைய முதற் பகுதியை மாத்திரம் வாசிக்கிறேன். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. செய்வார் என்று சொல்லப்படவில்லை, செய்து முடிப்பார் என்று சொல்லவில்லை. அவர் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கிறாரா? செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கிறாரா? செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதுவரை நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்த எல்லாமே நேர்த்தியான செயல்கள். ஹல்லேலூயா. அவர் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அறகுறையா செய்கிறவர் அல்ல, நேர்த்தியாக அவர் செய்கிறவராய் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்துல நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில அவர் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் முடிவு செய்வதற்கு நம்மை நாமே முழுமையாய் விட்டு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. விட்டு கொடுப்பது என்றால் அவர் முடிவுகளை எடுப்பதற்கு நாம் அவருக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம ஒரு பிளானை போட்டு வச்சுட்டு அதை போய் ஆண்டவர்கிட்ட காட்டி இதை எனக்காக செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொன்னோம்னா அதில் அதை ஆண்டவர் ஒருவேளை நிறைவேற்றுவாரானால் அதில் வருகிற நன்மை தீமைகளுக்கெல்லாம் நாம் தான் பொறுப்பு. அதுக்கப்புறம் போய் ஆண்டவர்கிட்ட ஏன் ஆண்டவரே எனக்கு இதை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கறதுல எந்த ஒரு புரோஜனமும் கிடையாது. ஹல்லேலூயா. அப்ப அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நேர்த்தியாய் செய்திருக்கிறார், இதுவரை செய்திருக்கிறார், இனிமேலும் அவர் செய்வார். அந்த விசுவாசத்தோடு கூட நம்ம என்ன பண்ணணுமா, அவருடைய கரத்துல எல்லாவற்றையும் நாம் ஒப்பு கொடுத்து விட்டு நம்ம அவரை துதிப்பதும் அவரை ஆராதிப்பதும் தான் நம்முடைய வேலையா இருக்கணுமே தவிர, நம்ம வாழ்க்கையை குறித்து நம்ம யோசிக்கிறதோ இல்லை நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நம்ம யோசிக்கிறதோ அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ஹல்லேலூயா. நமக்கு கொடுக்கப்பட்டதான வேலை என்னவென்றால் எல்லாத்தையும் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு நம்ம அவர் செய்து முடிக்கும் வரை, ஹல்லேலூயா, அவர் நேர்த்தியாய் செய்து முடிக்கும் வரை, அவருடைய டைம் வரும் வரை, அவருடைய அந்த அதினதின் காலமாகிய அவருடைய காலம் வரும் வரை நம்ம அவருக்காக காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருக்கிற நேரத்திலே நாம் அவரை அதிகமாய் துதிக்க வேண்டும், அதிகமாய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல், அல்லேலூயா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எந்த ஒரு எதிர்பார்ப்பு, நான் துதிச்சேன் அப்படின்னா ஆண்டவர் எனக்காக இதை செய்வார் அப்படின்னு அல்ல, என் தேவன் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் தேவனை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. என் தேவனை நான் துதிக்க போகிறேன், என் தேவனை நான் ஆராதிக்க போகிறேன், என் தேவனோடு நான் உறவாட போகிறேன், வேற எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை, என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உள்ள பிள்ளைகளை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நம்முடைய வாழ்க்கையை குறித்து நம்ம யோசிக்கிறதை காட்டிலும் தேவன் பல ஆயிரம் மடங்கு அவர் யோசித்து வைத்திருக்கிறார். அவருடைய திட்டங்கள் அது பெரியவைகள், அவருடைய தரிசனங்கள் அது பெரியவைகள். அதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆனா நம்ம ஆண்டவருக்கு மேல நம்ம ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. அதனால அவருடைய திட்டத்துக்கு நம்ம ஓகே பண்றதுல நம்ம ஒன்றும் என்ன பண்ண போறதில்ல, ஒன்றும் குறைந்து போவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவருடைய திட்டத்துக்கு ஒப்பு கொடுத்தா, அப்ப நீங்க ஆண்டவருடைய திட்டத்துக்கு ஒப்பு கொடுக்கலைன்னா அவரை சந்தேகம் பண்றோன்னு அர்த்தம், அவரை சந்தேகிக்கிறோன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஒரு மனிதனிடத்துல நம்ம அதை செய்யலாம். இவர்கிட்ட இந்த ப்ராஜெக்டை கொடுத்தா இவர் செய்வாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறதுல சிந்திக்கிறதுல நியாயங்கள் இருக்கிறது. ஆனா வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனிடத்துல நம்முடைய வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா அப்புறம் நம்ம அவரை சந்தேகப்படுறோம்னு அர்த்தம். இவர் ஒழுங்கா நம்முடைய வாழ்க்கையை நடத்துவாரா, இவர் ஒழுங்கா நம்முடைய குடும்பத்தை நடத்துவாரா, இவர் ஒழுங்கா நம்முடைய எதிர்காலத்தை நடத்துவாரான்னு அவர் மீது நம்ம சந்தேகப்படுகிறவர்களாய் நம்ம இருக்கிறோம். அதனாலதான் நம்மளா நம்ம ஒரு பிளானை போட்டு வச்சுட்டு என்ன பண்றோம், ஆண்டவரே இதை மாத்திரம் எனக்கு செஞ்சா போதும், இதை மாத்திரம் நீங்க எனக்கு முதல்ல செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருப்பீங்கன்னா இன்றைக்கு இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்துல கொடுத்து பாருங்க. அவர் நடத்துறத உட்கார்ந்து ரசிங்க. ஆண்டவர் நேர்த்தியாய் செய்கிற தேவன். நம்ம செஞ்சா கூட அறகுறையா தான் செய்வோம். ஆனா ஆண்டவர் செஞ்சார்னா நேர்த்தியாய் செய்வார், சிறப்பாக செய்வார். அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, எந்த ஒரு ஃபால்ட்டும் இருக்காது. அதனால் அவரை நம்பி உங்கள் வாழ்க்கையை, உங்கள் எதிர்காலத்தை, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அவருடைய கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுங்க. அவர் உங்களுடைய நீங்கள் பிளான் பண்ணி வைத்திருக்கிறதை காட்டிலும் அவருடைய பிளான் அது மிகவும் பெரியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால ஆண்டவருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் நாமளே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவ ஆவியானவர் ஆண்டவரே, உம்முடைய காலத்தில் உம்முடைய டைம்ல ஆண்டவரே நீர் எங்களுக்கு முன்குறித்தவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நேர்த்தியாய் செய்கிற தேவன், நேர்த்தியாய் செய்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம், உண்மையாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் நிறைவேறுவதற்கு, நீர் எங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள் நிறைவேறுவதற்கு எங்களை முற்றிலுமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். எங்களுடைய திட்டங்கள் அல்ல, எங்களுடைய தீர்மானங்கள் அல்ல, எங்களுடைய யோசனைகள் அல்ல ஆண்டவரே. உம்முடைய தீர்மானங்கள், உம்முடைய யோசனைகள், உம்முடைய திட்டங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். ஹல்லேலூயா. நிறைவேறாமல் போனாலும் ஆண்டவரே நாங்கள் எப்போதும் உம்மை ஆராதித்துக் கொண்டே இருப்போம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் தேவன் எனக்காக செய்வார் என்ற விசுவாசத்தோடு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உம்மை ஆராதித்துக் கொண்டே இருப்போம். நீர் உம்முடைய காலத்திலே உம்முடைய டைம்ல நீங்க அதை பர்ஃபெக்டா செய்வீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். விசுவாசித்து எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்துல இந்த நாளில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் எதிர்காலத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை இந்த காலை வேளையில உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் நேர்த்தியாய் செய்து முடிப்பீராக. இதுவரை செய்த தேவன் இனிமேலும் நீர் செய்ய நீர் போதுமானவராய் இருக்கிறீர். அதை நாங்கள் விசுவாசித்து இப்பொழுதே எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. இந்த வசனத்தின்படியே இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை நடத்துவீராக.
நாங்கள் செய்கிற, நாங்கள் தீர்மானித்திருக்கிற எல்லா காரியங்களிலும் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இல்லை இன்னைக்கு உம்முடைய டைம் இல்லை என்றால் அதை உம்முடைய டைம்ல நேர்த்தியாய் நீர் செய்து முடிக்கும்படியாய் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். வேலைகள் எல்லாவற்றிலும், ஊழியங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய சித்தம் இருக்கட்டும், உம்முடைய பாதுகாப்பு எங்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. நம்ம யாரும் சேர்ந்து சொல்லலாம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல